நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரம்மா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனல். நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி நூற்றி எண்பத்தி ஏழு வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி நூற்றி எண்பத்தி எட்டு கேட்போம். பகுதி நூற்றி எண்பத்தி எட்டு. விக்கிரகங்கள் ஏன் கருங்கல்லால் செய்யப்பட்டுள்ளது? கடவுளின் திருவுருவச் சிலைகள் விக்கிரகம் என்று பெயர். இவை பஞ்சலோகம், கருங்கல் அல்லது மற்ற உலோ உலோகங்களான மரம், மண், சுதை போன்றவற்றால் உருவாக்கப்பட்டிருக்கும். திருக்கோவில்களில் கருவறையில் நிலையாக இருக்கும் மூலவர் கருங்கல்லாலும், வெளியே ஊர்வலமாக வரும் உற்சவர் வெள்ளி, தங்கம், செம்பு, துத்தநாகம், ஈயம் போன்ற பஞ்சலோகங்களில் ஏதாவது ஒன்றாலும் அல்லது பஞ்சலோகங்களையும் கலந்து உருவாக்கப்படுவார். மூலவர் வேர் போன்றவர். அவரை உலோகத்தால் செய்யாமல் கல்லால் செய்வதற்கு நிறைய அறிவியல் காரணங்களும் உண்டு. உலோகத்தின் ஆற்றலை விட கல்லின் ஆற்றல் பன்மடங்கு அதிகமானது. எந்த சக்தியையும் தன் பக்கம் இழுத்து கொள்ளும் தன்மையுடையது. கருங்கல்லில் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற பஞ்சபூதங்களின் தன்மை அடங்கியுள்ளது. அது சமயத்தில் வெளிப்படவும் செய்கிறது. இதைப்போல் எந்த உலோகத்திலும் இல்லை. கல்லில் நீர் உள்ளதை நீரூற்றியின் மூலமும், கற்களை உரசினால் தீப்பொறி பரப்பத பறப்பதையும், கல்லில் செடி மரம் வளருவதன் மூலம் நிலம் இருப்பதையும், கல்லின் அடியில் தேரை வசிப்பதன் மூலம் காற்று இருப்பதை இருப்பதையும், கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்கள் ஆகாயத்தைப் போல் வெளியிரு வெளியிலிருக்கும் சப்தத்தை தன்னகத்தை ஒடுக்கி பின் வெளியிடுவது போல் எதிரொலிப்பதன் மூலமும் ஐம்பூதங்களும் கருங்கல்லில் உள்ளன என்பதை அறியலாம். ஐம்பூத வடிவில் இருக்கும் ஆண்டவனை ஐம்பூத பொருளான கல்லில் விக்கிரகம் அமைத்து வழிபாடு செய்யப்படுகிறது. எனவே பகுதி நூற்றி எண்பத்தி எட்டு இத்துடன் நிறைவு பெற்றது. இனி அடுத்த வாரம் புதன்கிழமை மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து